Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நடிகை நயன்தாரா மொத்தமாக எத்தனை படங்கள் நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகை நயன்தாரா பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. தமிழில் ஐம்பது படங்களும், தெலுங்கில் பதினேழு படங்களும், மலையாளத்தில் பதினாலு படங்களும், கன்னடத்தில் ஒன்று, ஹிந்தியில் ஒன்று, மொத்தம் எண்பத்தி மூணு படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம தமிழில் நடித்த படங்களை பற்றி பார்த்துக்கலாம். எம் தமிழில் பார்த்தீங்கன்னா ஐம்பது படங்கள் பண்ணியிருக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தமிழில் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நடிச்சிருக்காங்க. என்ன படம்னு தெரிஞ்சுக்கலாமா? ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தோராவது வயசில் ஐயா படம் மூலமாக முதல் முதல்ல தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் வந்து சரத்குமார் கூட ஜோடி சேர்ந்திருக்காங்க. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா அதே வருஷம் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தோராவது வயசில் சந்திரமுகி படத்தில் ரஜினிகாந்துக்கு ஜோடியாக நடிச்சிருக்கிறாங்க. மூணாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தோராவது வயசில் கஜினி படத்தில் சூர்யா கூட இணைஞ்சு நடிச்சிருக்கிறாங்க. நாலாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு இருபத்தோராவது வயசில் சிவகாசி படத்தில் விஜய் கூட ஒரு பாட்டு மட்டும் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து ஹிம்செல்ஃப் அவராகவே கேமியோ ரோல் பண்ணியிருக்கிறாங்க. அஞ்சாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில் கள்வனின் காதலி அப்படிங்கிற படத்தில் எஸ் ஏ சூர்யா கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. ஆறாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இருபத்தி ரெண்டாவது வயசில் ஈ படம் மூலமாக ஜீவா கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. ஏழாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இருபத்தி ரெண்டாவது வயசில் தலைமகன் அப்படிங்கிற படத்தில் சரத்குமார் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. எட்டாவது படம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இருபத்தி ரெண்டாவது வயசில் பல்லவன் படத்தில் சிம்பு கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. ஒன்பதாவது படம் பார்த்துடலாங்க. ஒன்பதாவது படம் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இருபத்தி மூணாவது வயசில் சிவாஜி த பாஸ் சிவாஜி படத்தில் ரஜினி கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. பத்தாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இருபத்தி மூணாவது வயசில் பில்லா படத்தில் அஜித் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. பதினோராவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இருபத்தி நாலாவது வயசில் யாரடி நீ மோகினி அப்படிங்கிற படத்தில் தனுஷ் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. பன்னிரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இருபத்தி நாலாவது வயசில் ஏகன் அப்படிங்கிற படத்தில் அஜித் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. பதிமூணாவது படம் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி நாலாவது வயசில் குஷேலன் படத்தில் ரஜினி கூட நடிச்சிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அவர் கேமியோ ரோல் தான் பண்ணியிருக்கிறாங்க. பதினாலாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இருபத்தி நாலாவது வயசில் சத்தியம் படத்தில் விஷால் கூட நடிச்சிருக்கிறாங்க. பதினஞ்சாவது படம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இருபத்தஞ்சாவது வயசில் வில்லு படத்தில் விஜய் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. பதினாறாவது படம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இருபத்தஞ்சாவது வயசில் ஆதவன் படத்தின் மூலமாக சூர்யா கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. அவருடைய பதினேழாவது படம் தமிழில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இருபத்தாறாவது வயசில் கோ படத்தில் வந்து ஹிம்செல்ஃபாகவே நடிச்சிருக்கிறாங்க, நடிகையாகவே நடிச்சிருக்கிறாங்க. பதினெட்டாவது படம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இருபத்தாறாவது வயசில் பாஸ் என்ற பாஸ்கரன் அப்படிங்கிற படத்தில் ஆர்யா கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. பத்தொன்பதாவது படம் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இருபத்தி ஒன்பதாவது வயசில் எதிர்நீச்சல் படத்தில் ஹிம் செல்பாவே சிவகார்த்திகேயன் கூட ஒரு டான்ஸ் ஆடியிருக்கிறாங்க. தமிழில் இருபதாவது படம் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஃபேமஸான படம் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இருபத்தொம்போதாவது வயசில் ராஜா ராணி படம் மூலமாக ஆர்யா கூட திரும்பவும் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்த படம் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னாவது படம் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தொம்போதாவது வயசில் ஆரம்பம் படத்தில் அஜித் கூட திரும்பவும் ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. திரும்ப இருபத்தி ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முப்பதாவது வயசில் இது கதிர்வேலன் காதல் அப்படிங்கிற படத்தில் உதயநிதி ஸ்டாலின் கூட நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இருபத்தி மூணாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு முப்பத்தோராவது வயசில் நண்பண்டா அப்படிங்கிற படமும் திரும்பவும் உதயநிதி கூட நடிச்சிருக்கிறாங்க. இருபத்தி நாலாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தோராவது வயசில் மாஸ் என்ற மாசிலாமணி அப்படிங்கிற படத்தில் சூர்யா கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. இருபத்தஞ்சாவது படம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு முப்பத்தோராவது வயசில் தனி ஒருவன் படத்து மூலமாக ஜெயம் ரவிக்கு ஜோடியாக நடிச்சிருக்கிறாங்க. இருபத்தி ஆறாவது படம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தோராவது வயசில் மாயா அப்படிங்கிற படத்தில் அல்லி அர்ஜுன் கூட தமிழில் நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இருபத்தேழாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தோராவது வயசில் நானும் ரவுடி தான் அப்படிங்கிற படம் மூலமாக விஜய் சேதுபதி கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. இருபத்தெட்டாவது படம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முப்பத்தி ரெண்டாவது வயசில் இது நம்ம ஆளு அப்படிங்கிற படத்தில் சிம்பு கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. இருபத்தொம்போதாவது படம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ரெண்டாவது வயசில் திருநாள் அப்படிங்கிற படத்தில் ஜீவா கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. முப்பதாவது படம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ரெண்டாவது வயசில் இருமுகன் அப்படிங்கிற படத்தில் விக்ரம் கூட ஜோடியாக நடிச்சிருக்கிறாங்க. முப்பத்தி ஓராவது படம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ரெண்டாவது வயசில் காஷ்மோரா அப்படிங்கிற படத்தில் கார்த்தி கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. இரு முப்பத்தி ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷத்தில் தன்னுடைய முப்பத்தி மூணாவது வயசில் டோரா அப்படிங்கிற படத்தில் சிங்கிளாகவே நடிச்சிருக்கிறாங்க. முப்பத்தி மூணாவது படம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி மூணாவது வயசில் அறம் அப்படிங்கிற படம் மூலமாகவும் நடிச்சிருக்கிறாங்க. இதுலேயும் சிங்கிளாகவே நடிச்சிருக்கிறாங்க. முப்பத்தி நாலாவது படம் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி மூணாவது வயசில் வேலைக்காரன் அப்படிங்கிற படத்தில் சிவகார்த்திகேயன் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. முப்பத்தஞ்சாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் தன்னுடைய முப்பத்தி நாலாவது வயசில் கோலமாவு கோகிலா அப்படிங்கிற படத்துலையும் சிங்கிளாகவே நடித்து க பட்டையை கிளப்பியிருக்கிறாங்க. முப்பத்தாறாவது படம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷத்தில் தன்னுடைய முப்பத்தி நாலாவது வயசில் இமைக்கா நொடிகள் அப்படிங்கிற படம் மூலமாக விஜய் சேதுபதி கூட திரும்பவும் ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. முப்பத்தி ஏழாவது படம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தஞ்சாவது வயசில் விஸ்வாசம் அப்படிங்கிற படம் மூலமாக அஜித் கூட திரும்பவும் ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. முப்பத்தெட்டாவது படம் தன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தஞ்சாவது வயசில் ஆரா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. முப்பத்தி ஒன்பதாவது படம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தஞ்சாவது வயசில் மிஸ்டர் லோக்கல் அப்படிங்கிற படத்தில் சிவகார்த்திகேயன் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. நாற்பதாவது படம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தஞ்சாவது வயசில் கொலையுதிர் காலம் அப்படிங்கிற படத்தில் சிங்கிளாகவே நடிச்சிருக்கிறாங்க. நாற்பத்தோராவது படம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தஞ்சாவது வயசில் பிகில் படம் மூலமாக விஜய் கூட திரும்பவும் நடிச்சிருக்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தாறாவது வயசில் தர்பார் அப்படிங்கிற படம் மூலமாக ரஜினி கூட திரும்பவும் ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. நாற்பத்தி மூணாவது படம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தாறாவது வயசில் மூக்குத்தி அம்மன் படத்தில் சிங்கிளாகவே நடிச்சிருக்கிறாங்க. நாற்பத்தி நாலாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருஷத்தில் முப்பத்தி ஏழாவது வயசில் நெற்றிக்கண் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் நாற்பத்தி அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஏழாவது வயசில் அண்ணாத்த படம் ரஜினி கூட திரும்பவும் நடிச்சிருக்கிறாங்க. நாற்பத்தாறாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தெட்டாவது வயசில் காத்து வாக்கில் ரெண்டு காதல் அப்படிங்கிற படம் மூலமாக திரும்பவும் விஜய் சேதுபதி கூட நடிச்சிருக்காங்க. நாற்பத்தி ஏழாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்தில் தன்னுடைய முப்பத்தெட்டாவது வயசில் ஓ டூ அப்படிங்கிற படத்தில் சிங்கிளாகவே நடிச்சிருக்கிறாங்க. முப்பத்தெட்டாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முப்பத்தி எட்டாவது வயசில் கனெக்ட் அப்படிங்கிற படத்தில் சிங்கிளாகவே நடிச்சிருக்கிறாங்க. நாற்பத்தொம்போதாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயசில் இறைவன் அப்படிங்கிற படத்தில் ஜெயம் ரவி கூட நடிச்சிருக்கிறாங்க. அதாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்தில் தன்னுடைய முப்பத்தொம்போதாவது வயசில் அன்னபூர்ணி அப்படிங்கிற படத்தில் சிங்கிளாகவே நடிச்சிருக்காங்க. மொத்தம் இதுவரை தமிழில் ஐம்பது படங்கள் நடித்து வெளியாயிருக்குங்க. இதில் எந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம தமிழில் நடித்த ஐம்பது படங்களை பார்த்தாச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தெலுங்கில் தெலுங்கில் பதினேழு படங்கள் நடிச்சிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில் லக்ஷ்மி அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வெங்கடேஷ்க்கு ஜோடி சேர்ந்திருக்காங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில் பாஸ் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்களே. இந்த படத்தில் வந்து நாகார்ஜுனுக்கு ஜோடி சேர்ந்திருக்கிறாங்க. மூணாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி மூணாவது வயசில் யோகி அப்படிங்கிற படத்தில் பிரபாஸ்க்கு ஜோடி சேர்ந்திருக்காங்கங்க. நாலாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி மூணாவது வயசில் துபாய் சீனு அப்படிங்கிற படத்து கூட படத்தில் நடிச்சிருக்காங்க. இதில் ரவி தேஜா கூட ஜோடி சேர்ந்திருக்காங்க. அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இருபத்தி மூணாவது வயசில் துளசி அப்படிங்கிற படத்தில் வெங்கடேஷ் கூட திரும்பவும் ஜோடி சேர்ந்திருக்காங்க. ஆறாவது படம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தஞ்சாவது வயசில் ஆஞ்சநேயலு அப்படிங்கிற படத்தில் ரவி தேஜா கூட திரும்பவும் ஜோடி சேர்ந்திருக்கிறாங்க. ஏழாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஆறாவது வயசில் அதுர்ஸ் அப்படிங்கிற படத்தில் ஜூனியர் என்டிஆர் கூட ஜோடி சேர்ந்திருக்காங்கங்க. எட்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தாறாவது வயசில் சிம்கா அப்படிங்கிற படத்தில் கூட பாலகிருஷ்ணா கூட ஜோடி சேர்ந்திருக்கிறாங்க. ஒன்பதாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஏழாவது வயசில் ஸ்ரீ ராமராஜ்யம் அப்படிங்கிற படத்தில் திரும்பவும் பாலகிருஷ்ணா கூட ஜோடி சேர்ந்திருக்காங்க. பத்தாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தெட்டாவது வயசில் கிருஷ்ணன் வந்தே ஜெகத்குரு அப்படிங்கிற படத்தில்
நம்ம ராணா தத்தா கூட ஜ ஜோடி சேர்ந்துருக்காங்கங்க. பதினோராவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தொம்போதாவது வயசில் கிர்க் விருது அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புலங்க. பன்னிரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தன்னுடைய முப்பதாவது வயசில் நீ எங்கே என் அன்பே அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. பதிமூணாவது படம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ரெண்டாவது வயசில் பாபு பங்காரு அப்படிங்கிற படத்தில் வெங்கடேஷ் கூட திரும்பவும் ஜோடி சேர்ந்துருக்காங்கங்க. பதினாலாவது படம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி நாலாவது வயசில் ஜெய் சிம்கா அப்படிங்கிற படத்தில் திரும்பவும் பாலகிருஷ்ணா கூட ஜோடி சேர்ந்துருக்காப்புலங்க. பதினஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் சைரா நரசிம்ம ரெட்டி அப்படிங்கிற படத்தில் சிரஞ்சீவி கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. பதினாறாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஏழாவது வயசில் ஆரோடுகுல புல்லட் அப்படிங்கிற படத்தில் கோபிச்சந்த் கூட ஜோடி சேர்ந்துருக்காப்புலங்க. பதினேழாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி எட்டாவது வயசில் காட்ஃபாதர் அப்படிங்கிற படத்தில் சிரஞ்சீவி கூட சோ ஜோடி சேர்ந்துருக்காப்புலங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா தெலுங்கில் நயன்தாரா பதினேழு படங்கள் நடிச்சிருக்காங்க. இதில் எந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எந்த படம் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, எந்த ஜோடி கூட உங்களுக்கு பெஸ்ட்டாக நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம தெலுங்கில் பதினேழு படங்கள் நடித்ததை பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் மலையாளத்தில் நடித்த பதினாலு படங்களை பார்த்துடலாங்க. மலையாளத்தில் பார்த்திங்கன்னா மொத்தம் பதினாலு படங்கள் பண்ணியிருக்காங்க. அது ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தன்னுடைய பத்தொம்போதாவது வயசில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு மலையாளத்தில் தான் அறிமுகமானாங்க நம்ம நயன்தாரா. அந்த படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தன்னுடைய பத்தொம்போதாவது வயசில் மானசீகரோ அப்படிங்கிற படத்தில் ஜெயராம் கூட தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஜோடி ஜோடி சேர்ந்துருக்காங்கங்க. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தன்னுடைய இருபதாவது வயசில் துவம் அப்படிங்கிற படத்தில் மோகன்லால் கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. மூணாவது படம் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தன்னுடைய இருபதாவது வயசில் நாட்டு ராஜாவு அப்படிங்கிற படத்துக்கு மூலமாக மோகன்லால் கூட திரும்பவும் ஜோடி சேர்ந்துருக்காங்க. நாலாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தோராவது வயசில் தசுகர வீரன் அப்படிங்கிற படத்தில் மம்முட்டி கூட திரும்பவும் ஜோடி சேர்ந்துருக்காங்க. அஞ்சாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தோராவது வயசில் ரா பகல் அப்படிங்கிற படத்தில் திரும்பவும் மம்முட்டி கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. ஆறாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி நாலாவது வயசில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்படிங்கிற படத்தில் ஹிம்செல்ஃபாகவே நடிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மோகன்லால் மம்முட்டி ரெண்டு பேருமே நடிச்சிருக்காங்க. ஏழாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தாறாவது வயசில் பாடி கார்டு அப்படிங்கிற படத்தில் திலீப் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்லாங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, எட்டாவது படத்துக்கு போயிடலாம். எட்டாவது படம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தாறாவது வயசில் எலக்ட்ரா அப்படிங்கிற படத்தில் சிங்கிளாகவே நடிச்சிருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து தமிழ்லையும் டப் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, ஒன்பதாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தோராவது வயசில் பாஸ் ஒரு ராஸ்கல் அப்படிங்கிற படத்தில் மம்முட்டி கூட திரும்பவும் ஜோடி சேர்ந்துருக்காப்லாங்க. பத்தாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தோராவது வயசில் லைஃப் ஆஃப் ஜோ குட்டி அப்படிங்கிற படத்தில் திலீப் கூட ஜோடி சேர்ந்துருக்காப்லாங்க.
பதினோராவது படம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ரெண்டாவது வயசில் புதிய நியமம் அப்படிங்கிற படத்தில் திரும்பவும் மம்முட்டி கூட ஜோடி சேர்ந்திருக்காப்புலங்க. பன்னிரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தஞ்சாவது வயசில் லவ் ஆக்ஷன் ட்ராமா அப்படிங்கிற படத்தில் நிவின் பாலி கூட ஜோடி சேர்ந்திருக்காப்புல. ஓகே, பதிமூணாவது படத்தை பார்த்துடலாங்க. பதிமூணாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஏழாவது வயசில் நிழல் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புலங்க. பதினாலாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஏழாவது வயசில் கோல்டு அப்படிங்கிற படத்தில் பிரதீப்ராஜ் கூட நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகலைங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினாலு படங்கள் நடிச்சிருக்காப்புல. அதில் பதிமூணு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. பதினாலாவது படம் இன்னும் ஷூட்டிங்கில் இருக்குங்க. இந்த படம் இன்னும் அடுத்த வருஷம் அல்லது இந்த வருஷம் ரிலீஸ் ஆகும்னு அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ நம்ம மலையாளத்தில் நடித்த பதினாலு படங்களை பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் ஹிந்தியில் ஒன்று, கன்னடத்தில் ஒன்று நடிச்சிருக்காங்க. அந்த படத்தை பற்றி பார்த்துடலாங்க. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு உபேந்திரா கூட தன்னுடைய இருபத்தாறாவது வயசில் நயன்தாரா ஒரே ஒரு படம் தாங்க நடிச்சிருக்காங்க. அந்த படம் பேர் வந்து சூப்பருங்க. இந்த படத்தில் எப்படி நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்துடலாங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஷாருக் கான் கூட நடிச்சிருக்கிறாங்க. இது என்ன படம்னு கெஸ் பண்ணிட்டீங்களா? ஆமாங்க, ஜவான் தாங்க. ஜவான் படம் மூலமாக ரெண்டாவது அதாவது ஜவான் படம் மூலமாக ஹிந்தியில் ஒரே ஒரு படம் தாங்க நடிச்சிருக்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா கன்னடத்தில் ஒரு படம், ஹிந்தியில் ஒரு படம் நடிச்சிருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் நடிகை நயன்தாரா வந்து த இண்டஸ்ட்ரிக்கு வந்து எண்பத்தி மூணு படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் cinema தகவலை தெரிஞ்சுக்கிற Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.